60 வினாடிகளில் டிஎம்கேவின் வாரிசு அரசியலை கார்ப்பரேட் நிறுவனங்களுடன் ஒப்பிட்டு கிழித்தெடுத்த சாட்டை துரைமுருகன்.
போட்டு போடணும். திருச்சி வைகோ மகன், பெரம்பலூர் KN Nehru மகன், கள்ளக்குறிச்சி பொன்முடி மகன், வடசென்னை தங்கபாண்டிய மகன், அந்த பக்கம் தூத்துக்குடியில கருணாநிதி மகன், அந்த பக்கம் அப்படியே போனோம்னா ஆற்காடு வீராசாமி மகன். டேய், இது கட்சியா இல்ல கம்பெனியாடா? எங்க அப்பா வந்து எண்ணெய் மண்டி வச்சிருந்தாரு, எங்க அப்பாவுக்கு வயசாயிருச்சு, அதனால எண்ணெய் மண்டியை நான் நடத்துறேன்னு மகன் வர்றது. எங்க அப்பா பெட்டிக்கடை வச்சிருந்தாரு, பெட்டிக்கடை எங்க அப்பாவை நடத்த முடியல அப்படின்னு மகன் வர்றது. சரி, ஒரு கம்பெனி நடத்தலாம். கட்சியில எங்க அப்பாவுக்கு வயசாயிருச்சு, குரல் தழுதழுதிருச்சு, ஒன்னும் பேச்சு அடிபடல, அதனால நான் வரேன்னு சொன்னா இது கட்சியா இல்ல கார்பரேட் கம்பெனியா? கருணாநிதி, கருணாநிதிக்கு அப்புறம் அவர் மகன் ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அப்புறம் அவர் மகன் உதயநிதி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலினுக்கு அப்புறம் அவர் மகன் இன்பநிதி ஸ்டாலின், இன்பநிதிக்கு அப்புறம் அவர் மகன் துன்பநிதி ஸ்டாலின், துன்பநிதிக்கு அப்புறம் அவர் மகன் துயரநிதி ஸ்டாலின், துயரநிதிக்கு அப்புறம் அவர் மகன் துக்கநிதி ஸ்டாலின்னா நாங்க எதுக்கு இருக்கிறோம்? நாங்க எதுக்கு இருக்கிறோம்? இல்ல திருச்சி KN கோட்டை, திருச்சி எல்லாம் போய் KN பத்தி ஒரு வார்த்தை பேசினா கூட வீடு திரும்ப முடியாது. இது KN கோட்டை. அந்த கோட்டையில ஓட்டைய போடத்தாண்டா சீமான் தம்பிகள் இங்க கூடி இருக்கிறோம். இந்த பூச்சாண்டியெல்லாம் வேற எங்கேயும் வச்சுக்க. இந்த பூச்சாண்டியெல்லாம் டேய், உலகத்துல ஓட்ட துப்பாக்கி வச்சு 24 நாடுகளை மிரட்டிய தலைவர் பிரபாகரனை பார்த்து வளர்ந்த பிள்ளைகள் நாங்க. இந்த விளையாட்டுலாம் வேற எங்கேயாவது வச்சுக்கணும். சும்மா பூச்சாண்டி காட்டுறது. திமுக கோட்டை எதுக்குடா திமுக? எது திமுக கோட்டை?
நாம் தமிழர் கட்சியின் திருச்சி வேட்பாளர் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்களை ஆதரித்து பரப்புரை செய்த சாட்டை துரைமுருகன் அவர்கள் வழக்கம் போல தனது சரவெடிப் பேச்சில் நக்கல் நையாண்டியுடன் சேர்த்து KN Nehru மற்றும் டிஎம்கேவின் குடும்ப அரசியலை விளாசி தள்ளியுள்ளார். மேலும் டிஎம்கே கூட்டணி மூலம் திருச்சியில் சாதி வாக்குகளை நம்பி வைகோ மகன் துரை வையாபுரியை இறங்கியுள்ளனர் என்றும் டிஎம்கேவின் சாதி வெறியை பேசியுள்ளார்.